அனைவருக்கும் வணக்கம். பஹல்காம் தாக்குதலால் இந்தியர்களின் ரத்தம் கொதிக்கிறது: பிரதமர் மோடி. பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நிச்சயம் நிதி உறுதி செய்யப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலால் ஒவ்வொரு இந்தியரின் ரத்தமும் கொதிக்கிறது. இத்தாக்குதலுக்கு ஈடுபட்ட பயங்கரவாதிகள் மற்றும் சதி திட்டம் தீட்டியவர்கள் மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும். பாதிக்கப்பட்டோருக்கு நிச்சயம் நிதி உறுதி செய்யப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட கூறினார். மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி வாயிலாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 27ஆம் தேதி ஒலிபரப்பான 121வது நிகழ்ச்சியில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு குறிப்பிட்டு அவர் பேசினார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் கொல்லப்பட்ட நிலையில், இச்சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்தையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். பஹல்காம் தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரின் மனதையும் காயப்படுத்தியுள்ளது. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வருவோரின் வேதனையை அவர்கள் எந்த மாநிலமாக இருந்தாலும் ஒவ்வொரு இந்தியரும் உணர்கின்றனர். பாகிஸ்தான் மீது விமர்சனம்: பஹல்காமில் கட்டவிழ்த்துவிடப்பட்ட தாக்குதல் பயங்கரவாத ஆதரவாளர்களின் பாகிஸ்தானை மறைமுகமாக குறிப்பிடுகிறார் கோழைத்தனம் மற்றும் விரக்தியை பிரதிபலிக்கிறது. காஷ்மீரில் அமைதி திரும்பிக் கொண்டிருந்த வேளையில், பள்ளிகள், கல்லூரிகள் துடிப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்த சூழலில், வரலாறு காணாத வேகத்தில் உள்கட்டமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில், ஜனநாயகம் வேரூன்றிக் கொண்டிருந்த தருணத்தில், முன்னெப்போதும் இல்லாத அளவில் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வந்த நேரத்தில், மக்களின் வருவாய் பெருகிக் கொண்டிருந்த சூழலில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த நன்மைகள் எல்லாம் இந்தியா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் எதிரிகளுக்கு முற்றிலும் பிடிக்கவில்லை. பயங்கரவாதிகளும் பயங்கரவாதத்துக்கு மூளையாக செயல்படுபவர்களும் காஷ்மீரை மீண்டும் அழிக்க துடிக்கின்றனர். எனவேதான் பெரும் சக்தி செயலை அரங்கேற்றியுள்ளனர். பயங்கரவாதத்துக்கு எதிரான போர். பஹல்காம் தாக்குதல் தொடர்பான புகைப்படங்களை பார்க்கும் போது ஒவ்வொரு இந்தியரின் ரத்தமும் கொதிப்பதை என்னால் உணர முடிகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உறுதி செய்யப்படும். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கும் சதிகாரர்களுக்கும் மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பதை மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் நாட்டின் ஒற்றுமையும் கோடி மக்களின் ஒருமைப்பாடுமே மிகப் பெரிய பலமாகும். நாட்டின் முன் எழுந்துள்ள பெரும் சவாலை எதிர்கொள்வதற்கு நமது உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்த வேண்டும். ஒரு தேசமாக நமது மன வலிமையை வெளிப்படுத்த வேண்டும். நாம் எவ்வாறு ஒரே குரலில் எதிரொலிக்கப் போகிறோம் என்பதை ஒட்டுமொத்த உலகமும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. பஹல்காமில் நிகழ்த்தப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு ஒட்டுமொத்த உலகமும் கடுமையான வார்த்தைகளில் கண்டனம் தெரிவித்துள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் 140 கோடி இந்தியர்களுக்கு ஆதரவாக மொத்த உலகமும் துணை நிற்கிறது என்றார் பிரதமர் மோடி.
முன்னதாக பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக கடந்த வியாழக்கிழமை பொது நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இந்தியாவின் எதிரிகள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது மட்டும் குறிவைக்கவில்லை, நாட்டின் ஆன்மாவையே தாக்க துணிந்து விட்டனர். பயங்கரவாதிகளும் சதிகாரர்களும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை தேடி பிடித்து கற்பனையிலும் நினைத்திராத தண்டனையை வழங்குவோம் என்று சூளுரைத்தார்.